உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம் வடிச்சாச்சு. சாதத்துக்கு சைடிஷ் பாருங்கள். வாவ், குதிச்சிட்டாங்க நல்லா. என்னன்னு பார்த்துடலாம். உருளைக்கிழங்குங்க, ஒரே ஒரு கத்திரிக்காய், ரெண்டு கத்திரிக்காய் இருந்துச்சுங்க. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் குருமாங்க. இவங்க ஒரு தாளிப்பு வச்சிடலாம். நல்லா வெந்துட்டாங்க. ஒரு விசில் வச்சேங்க. எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு மிளகு சோம்பு தேங்காய் கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை மிளகாய் பொடி மல்லிப்பொடி தக்காளி வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு ஒரு அரை அரைச்சாச்சுங்க. ஆனால் வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் நறுக்கிய வேறு போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ இவங்களுக்கு ஒரு தாளிப்பு வச்சிடலாங்க. வடகம் பிடிச்சிக்குவாங்க. சோத்து வடகம் தாங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பொரிஞ்சிருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் லேசாக பொரியட்டும். கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரட்டும். இல்லாட்டி அப்புறம் உள்ளே வேகாமல் போயிடும். எண்ணெய் கொஞ்சம் தாங்க ஊற்றிருக்கேன். எதுக்கு வேஸ்ட் ஆக்கணும்? தாளிக்க தான் நாங்கள் ஆல்ரெடி எண்ணெய் வேறு குழம்புல ஊற்றிருக்கேன். நல்லா பொரிச்சாச்சுங்க. செம்மையாக இருக்குது. போட்டுக்கிடுவாங்க. ரெண்டு கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுக்கிடுவாங்க. வாவ், அருமை அருமை அருமையாக தாளிச்சாச்சுங்க. எப்போயுமே நீங்கள் குருமா வச்சிங்கன்னா ரெண்டு பொட்டுக்கடலை போட்டு அரைங்கங்க. வேறு லெவலில் இருக்குங்க. போங்க. லேடிஸுங்க ரெண்டு சீரகம், ரெண்டு கருவேப்பிலை, பீட்ரூட்டுங்க. நான் நல்லா உருளைக்கிழங்கு மாதிரி பெருசு பெருசாக போட்டிருக்கேங்க. பாருங்கள், இப்போ வெந்துடும். செம்மையாக இருக்குங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் வேகட்டுங்க. வெந்தோடனே கொஞ்சம் மிளகா பொடி போட்டு அப்படியே இறக்குறது தான். உருளைக்கிழங்கு மாதிரி தாங்க பொரிக்கிறேன். வேறு வெங்காயம் தேங்காய்லாம் போடலை. வேகட்டும். நல்லா வெந்துருச்சுங்க. கலர் மாறிடுச்சு பாருங்கள். ஆ இப்போ வந்து நம்ம மிளகா பொடி போட்டுக்குவோங்க. கொஞ்சோண்டு மிளகா பொடி போட்டுக்கிடுவோங்க. கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கோங்க. செமையாக இருக்கும். நீங்கள் கூட சாப்பிட்டு பாருங்கள். நான் உருளைக்கிழங்கு வறுக்கிற மாதிரி தாங்க வறுக்கிறேன். நல்லாயிருக்கும். அந்த இனிப்பு உரப்பு ம் அல்டிமேட்டுங்க. நம்ம பீட்ரூட்டு செம்மையாக இருக்காங்க. வாங்குங்க, சுட சுட சாதங்க, ஆவி பற. வாங்குங்க உருளைக்கிழங்கு குருமா உறவுகளே. ஓகேங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு குருமா, வடகம், பீட்ரூட்டுங்க. வாங்க சாப்பிட்லாம் உறவுகளே. நான் சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துங்க. கண்டிப்பாக என்னன்னு தெரியலங்க, சரியாகவே யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஓகே, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ. எனிவே thank you. பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஓகே பாய். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. Thank you.